அனைவருக்கும் வணக்கம். நம்ம அத்திப்பழம் பொறிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். எதுக்குன்னா இன்றைக்கி ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் நிறைய பிரச்சனை, இந்த ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தை இல்லாத பல பிரச்சனைக்கு இது தீர்வு. இப்போ அத்திப்பழத்தை பொறிக்கிற இந்த இதனுடைய நன்மைகளை எல்லாம் போய் உட்காந்துட்டு அங்கே போய் வீட்டில் பேசிக்கலாம். இங்கே மரத்துக்கடியில் வந்து நின்று பின்னாடி தறி ஓடிட்டு இருக்குது, லொடக்கு லொடக்குன்னு சத்தமாக கேட்குது. பேரி பொறுக்கி போகிற கீழேயே கிடக்குதுங்க ஃபுல்லாக, இத்தனை கொட்டி கிடக்குது. இத்தனை பழத்தை கீழே உழுக்காட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு வண்டியை எடுத்துகிட்டு முறைஞ்சிட்டு இருக்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, யார் காப்பாற்றுவாங்க? கடவுள் எல்லாம் கொடுத்துட்டாரு, பயன்படுத்தணுமில்ல. அதனால் ஏறி பொறிக்கிறேன்னுருங்க. கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குதுங்க, கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குது. பாதி பழம் பாதி காயாக இருக்குது. அருமையாக இருக்குதுங்க. நீங்களுமே கட்டாயமாக வந்து உணவுக்காட்டில் அத்தி மரம் வச்சே ஆகணும், அத்தி மரம் வச்சே ஆகணும். அத்தி மரம் நட்டதுலேருந்து ஒரு மூணு வருஷத்தில் காய்க்க தொடங்கிருமுங்க. காய்க்க தொடங்கிருச்சுன்னா வருஷத்துக்கு அஞ்சாறு தடவை காய்க்கும். இது அஞ்சாறு தடவை ஏன் காய்க்குதுன்னா இயற்கையாக வச்சுருக்குது பாருங்க. அதாவது எது வந்து அதிக தேவை இருக்குமோ அது வந்து அதிகமாக காய்க்கிற மாதிரி இயற்கையாக பண்ணி வைக்குமில்லைங்க. அந்த மாதிரி பார்த்ததுன்னா மற்ற நாவல் பழம் வேறு பழமெல்லாம் வருஷத்தில் ஒரு வாட்டி தான் காய்க்குங்க. ஆனால் வந்து அத்திப்பழம் மட்டும் வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய தேவைகள் இருக்கும்னு இயற்கையாக அப்படி பண்ணி வச்சுருக்குதுங்க. காக்கா, குருவி, வவ்வால், அணில், அந்த மாதிரி எல்லாமே, குரங்கு எல்லாமே சாப்பிட்றதுக்கு தான் அப்படி பண்ணி வச்சுருக்குது. ஏன்னா அத்திப்பழம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் அத்திப்பழம் பார்த்ததுன்னா பூக்காமல் காய்க்கிற மரமுங்க. ஏன் வந்து இது பூக்காமல் காய்க்குதுன்னா, இந்த அத்தி மரங்கள் பூமியில் உருவான போது தேன் பூச்சியும் கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுதுங்க. ஆள், அரசு, அத்தி எல்லாமே பூக்காமல் தான் காய் பிடிக்கி. இது வந்து இதுக்குள்ளே ஒரு பூச்சி உண்டாகி அதுலேயே மகரந்த சேர்க்கை நடந்து ஓட்டை பண்ணிட்டு அது வெளியில் வந்துடுமுங்க. அப்படி பூச்சி இருந்ததுன்னா அத்திப்பழத்தை எடுத்து ரெண்டாக பிச்சு வச்சிங்கன்னா அந்த பூச்சி போயிருமுங்க, பறந்து போயிரு. அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. நாங்கள் அத்திப்பழத்தை வந்து அப்படித்தான் பதப்படுத்துவோம். கொண்டு வந்து கழுவி ரெண்டாக வெட்டி வெயிலில் காய வச்சுருவோம். ரெண்டாக அறுத்து காய வச்சிட்டோம்னால அந்த பூச்சியெல்லாம் போயிடும், நல்லா காஞ்சிருமுங்க. காஞ்சதுக்கப்புறம் எடுத்து தேனில் ஊற போட்டுக்குவோம். அப்படி பண்ணிக்குவோமுங்க. இது பாருங்க, அடாடா கண்கொள்ளா காட்சி, அருமையாக பிடிச்சி கிடக்குது. கீழே கொட்டி கிடக்குதுங்க. அங்கே பொறுக்கி சாப்பிட்ற கூட ஆள் இல்லாததான் கொடுமை. அத்தனையும் அப்படியே கொட்டிடுது கீழே. இந்த மரத்துலேயும் நான் வந்து அத்திப்பழம் எடுத்துகிட்டு வந்து காய வச்சு வைப்பணுங்க. காய வச்சு தான் தேனில் ஊற போடுவேன்.
பார்க்குறக்கே அழகு. பூச்சி இருந்துச்சு, ஊதியாச்சு, வாயில் போட்டு சாப்பிட்டாச்சுங்க. அருமையாக இருக்குதுங்க டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க,
அத்திப்பழத்தை பொறிச்சிட்டோம். மணி போய் ஜூஸ் போட போகிறோம்.
சூப்பராக இருக்குதுங்க.
வெறும் பழமே சும்மா தேனாட்டம் நிற்கிதுங்க. இந்த.
பொறிச்சாச்சுங்க. நீ வீட்டுக்கு கிளம்பல. அத்திப்பழம் எடுத்துகிட்டு வந்துட்டா. அருமையாக இருக்குதுங்க. அப்படியே பச்சையாகவே சாப்பிடலாம். இதே தேனாட்டு நிற்கிதுங்க கனிஞ்ச பழம். தேனே தான். ஜூஸே எனக்கு வேண்டாங்க, அப்படியே சாப்பிட்டுக்கிறேன். எல்லாருமே மெஞ்ஞானம் தேட வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. மெஞ்ஞானத்துக்குள்ளே போயிருங்க. அதில் வந்து மெஞ்ஞானம் அடையிறதுக்கு முதல் படி உணவு தான். அதில் வந்து பழ உணவுகள் தான் முதன்மையான உணவுகளாக இருக்குதுங்க. மெஞ்ஞானத்தை பற்றி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அத்திப்பழத்தை பார்த்துடலாம். அதாவது வந்து உயிராற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களில் அத்திப்பழம் முக்கியமான பழத்தில் ஒன்றுங்க. இது வந்து வருஷத்தில் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ காய்க்காது, வருஷத்தில் அஞ்சாறு வாட்டி காய்ச்சிருமுங்க. தொடர்ச்சியாக காய்ச்சிட்டே இருக்குது. எதுக்கு அப்படின்னா, சரி இவனுங்களே பொறுக்கி தின்னு அப்படியாவது கொஞ்சம் நல்லா ஆவானுங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் காய்ச்சிட்டே இருக்குதுங்க. அத்திப்பழத்தை தவிர்த்துட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ரத்தம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கக்கூடியது அத்திப்பழம். ரெண்டாவது, ரத்தத்தின் மூலமாக தான் உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புமே இயங்குதுங்க. ரத்தம் கெட்டு போனாலோ இல்லை ரத்தம் கம்மியாகி போனாலோ அங்கே பிரச்சனை தொ தொடங்கிடும். அதனால் அத்திப்பழம் எடுத்து சாப்பிடுங்க. இந்த மேலே வச்சுருக்குது பாருங்க, எனக்கு பின்னாடி மேலே அதான் அங்கே போட்டு இந்த பாட்டிலில் வச்சுருக்கிறதெல்லாம் இந்த பழத்தை அறுத்து காய வச்சு தேனில் ஊற வச்சு வச்சுருக்குதுங்க. அதை சாப்பிட்டாலும் இதே பலன் கிடைக்கும். அதை நம்ம முதல்லயே வீடியோவில் போட்டிருப்போம். இருங்க, அதை எடுத்து காமிக்கிறேன். மேலே இருக்குது. இதுதாங்க அது. இந்த நம்ம இதே அத்திப்பழத்தை அறுத்து காய வச்சு தேனில் ஊற போட்டிருக்குது. இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு வருங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும். ரெண்டு மாதம் சாப்பிட்டிங்கனாவே உங்களுக்கு தொண்ணூறு நாளில் ரத்த சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே சரியாயிரு. சரி, நம்ம வீடியோகிராஃபர் டயர்டாக இருக்கிறாரு, போய் அவருக்கு ஜூஸை போட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு அத்திப்பழம் கிடைச்சாலும் சாப்பிடுங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். ரத்த சம்மந்தமான அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துருமுங்க. நன்றி, வணக்கம்.